இறையேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உயர்மறை மாவட்டத்தின் மிக பழமை வாய்ந்த விசுவாசம் நிறைந்த பங்கு புனித லூர்து அன்னை ஆலயம் கணக்கன் பங்கு. இந்த ஆண்டு லூர்து அன்னையினுடைய எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு பெருவிழாவை கொண்டாட நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். கோடான கோடி நன்மைகளையும் அற்புதங்களையும் செய்கின்ற லூர்து அன்னை பல்வேறு நன்மைகளையும் அதிசயங்களையும் புரிந்து கொண்டிருக்கிறார். எனவே அன்னையின் பெருவிழாவை கொண்டாட இருக்கின்ற நாம் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழாவின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி அன்னையின் திருக்கொடி மாலை ஐந்து மணிக்கு ஏற்றப்பட்டு ஒவ்வொரு நாளும் காலையில் நவநாள் திருப்பலியும் மாலை அன்னையினுடைய தேர்பவனையும் நற்கருணை ஆசிர்வாதமும் சிறப்பு மறைவுரையும் இருக்கும். இந்த வருடம் அன்னைக்கு ஒன்பது நாள் விரதம், மூன்று நாள் விரதம் இருக்க பக்தர்கள் திருவுட திருவுடை அணிய இருக்கின்றார்கள். எனவே வருகின்ற இரண்டாம் தேதி திருப்பலியில ஏறக்குறைய நூற்றுக்கு மேற்பட்ட மற இறைமக்கள் அன்னைக்கு திருவுடை அணிந்து ஒன்பது நாள் விரதத்தை தொடங்க இருக்கின்றார்கள். அதிலே நீல நிற ஜெபமாலையும் நீல நிற திரு திருவுடைகளும் அணிந்து ஒன்பது நாட்கள் விரதம் இருப்பார்கள். திருவிழாவின் முக்கியமாக வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி மலை மீது கோவில் கொண்டிருக்கிற லூர்து அன்னையினுடைய அந்த ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டு பிறகு அனைவருக்கும் அன்பின் உணவு வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்னையினுடைய திருவிழா. எனவே காலை எட்டு மணிக்கு ஆடம்பர திருப்பலியும் இரவு ஒன்பது மணிக்கு ஆடம்பர தேர்பவனியும் நற்கருணை ஆசீர்வாதம் நடைபெற இருக்கின்றது. எனவே உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அனைத்து இறை மக்களையும் பக்தர்களையும் அன்னையின் ஆசீர் பெற அனைவரும் வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றேன். வணக்கம்.